Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, வெகு காலமானது உன் வாழ்க்கை துணையின் மனதில் இருப்பதை உன்னிடத்தில் கொட்டி தீர்த்து இப்போது உன் வாழ்க்கை துணையின் மனதில் யாருக்கும் தெரியாமல் மிகப்பெரிய ஒரு மூட்டையை கட்டி மனதில் இருப்பதை அத்தனையும் ஓரமாக வைத்து யாருக்கும் தெரியாமல் இரவில் அழுது புலம்பும் உன் வாழ்க்கை துணையின் நிலையை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்தேன். வெளியில் யாருக்காவது தெரிந்தால் மானம் போய்விடுமா? யாருக்கும் தெரியாமல் இரவில் கண்கலங்கி கதறி அழுது கொண்டு விடிந்தவுடன் எல்லோரிடத்திலும் தைரியமாக இருப்பது போல் கட்டி கொண்டிருக்கின்றார். உன் வாழ்க்கை துணை இரவில் குழந்தையாகவும் விடிந்ததும் வீரனாகவும் வாழ்ந்து வருகிறார். என் துணை எதற்காக இரவு முழுவதும் கண்கலங்கி புலம்பி வருகிறார் தெரியுமா? அதை பற்றிய விளக்கம்தான் இடத்தில் சொல்ல வந்தேன். உன் வாழ்க்கை துணையின் மனதில் இருப்பதை புட்டு புட்டு வைக்க வந்தேன் உன்னிடத்தில். ஆனால் ஒன்று மட்டும் உன்னை கேட்டுக்கொள்கின்றேன். நீ கேட்கும்போது இதை தனிமையில் கேள். தனிமையில்தான் கேட்க வேண்டும். உன் அருகில் இருக்கும் சுவற்றுக்கு கூட காதுகள் இருக்கிறது. கவனமாக கேள். ஏனென்றால் எங்கே நீ வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களை விட நீ வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள்தான் அதிகமாகவே இருக்கிறார்கள். அதற்காகத்தான் சொல்கின்றேன், நீ தனிமையில் கவனமாக பொறுமையாக மெதுவாக கேள் என்று. உன் வாழ்க்கை துணையின் மனதில் மூட்டையாக கட்டி வைத்திருக்கும் எண்ணங்கள் என்ன தெரியுமா? அதை ஏன் இந்த இரவு நேரத்தில் அவிழ்த்துவிட்டு சிறு பிள்ளை போல் கண் கலங்கி கண்ணீர் விட்டு கதறி புலம்பி தவிக்கின்றாய் தெரியுமா? தெரிந்து கொள் என் குழந்தையே, தெரிந்து கொள். இதுதான் உன் மனமும் உன் வாழ்க்கை துணையின் மனதில் இருப்பதும் என்று உண்மையை நீ தெரிந்து கொள். இரவு முழுவதும் கண்ணீர் விட்டு கதறி அழுவதை பார்த்தால் அழுகையாகத்தான் இருக்கிறது எனக்கும். ஆனால் இப்போது உன் துணையின் நிலையை சொன்னால் நீ என்னை போல சிரிக்கத்தான் செய்வாய். நான் ஏன் சிரிக்கிறேன் தெரியுமா? உன் துணைக்கு விழுந்தாலும் மீசையின் மீது மண்ணொட்டக்கூடாது என்று நினைக்கிறார். வெளியில் சொன்னால் அவமானம். கட்டிய உறவோடு ஒன்று சேர நினைப்பது என்ன அவமானம்? யார் என்ன நினைத்து விடுவார்கள்? அதற்காகத்தான் எனக்கு சிரிப்பு வருகிறது. உன் வாழ்க்கை துணை என்ன நினைக்கிறார் தெரியுமா? படாத பாடுகளையும் உன்னை விட்டு பிரிந்த நேரத்தில் அனுபவித்து விட்டார். இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் மனதில் என்ன எண்ணம் தெரியுமா? உன்னை விட்டு ஏன் பிரிந்தோம் என்று எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்து கொண்டு போயிருக்கலாமே, சமாதானப்படுத்தி இருக்கலாமே. வீணாக வாய்விட்டு பெரிய சண்டையாக மாறி பிரிவு என்ற உள்ளுக்குள் வந்து இப்போது நான் படும் வேதனை யாருக்கும் தெரியாமல் சிதைத்திருக்கின்றேன் என்று அனுதினமும் கண்ணீர் விடுகின்றார். ஆனாலும் பார், அதை வெளியில் சொல்ல கூச்சப்படுகிறார். சொன்னால் வீரம் இல்லை, கோழை என்று சொல்லிவிடுவார்களாம். அப்படி சொல்வது யார் என்று பார்க்கலாமே என்று நானும் இப்போது உன் துணையின் மனதில் இருப்பதை வெளிப்படுத்தப் போகின்றேன்.
என் குழந்தையே, ஓடோடி வந்து உன் முன்னால் நின்று மனதில் இருப்பதை கொட்டி தீர்க்க வைக்கப் போகிறேன். அவரின் வாயால் உன் வாழ்க்கை ஒன்று சேரப்போகிறது. உன் வாழ்க்கை துணை கூடிய விரைவில் உன்னோடு ஒன்று சேர்த்து விடுவார். யார் தடுக்கிறார்கள் என்பதை நானும் பார்க்கின்றேன். கவலையின்றி கண்ணீரை துடைத்து கொண்டு மகிழ்ச்சியாக காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.